வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக பதிமூணு மாதங்கள் சஞ்சரிப்பாருன்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு என்னவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது, ஏழாவது மற்றும் ஒன்பதாவது பார்வையின் மூலம் பனிரெண்டு ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்க்கும் இடம் கோடி நன்மைகள் தரும் சொல்லி ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்க்க போகிறார், மூன்றாம் வீட்டை பார்க்க போகிறார் மற்றும் பதினோராம் வீட்டை பார்க்க போகிறார். குரு பகவான் பெயர்ச்சியான இடமும் சரி, பார்க்கிற இடங்களும் பார்த்தீங்கன்னா சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் இனிமையாகவே இனி உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வரன் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லிடலாம். திருமணத்துல இருந்து வந்த அனைத்து தடைகளும் இனி நீங்க கூடும். திருமண உறவுல பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா இணக்கங்கள் கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் சொல்லலாம். வாழ்க்கை துணை கிட்ட இருந்து உங்களுக்கு அன்பு அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு அதிக நன்மைகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடும். புதிய நிலங்கள் வாங்கி போடுற யோகங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பழைய ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடும். சொத்துக்கள் வாங்கி போடுற நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள்னால உங்களுக்கு அனுகூலமான நிறைய நன்மைகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். வங்கி கடனுகளை நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பதவி உயர்வுகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லிடலாம். எந்த அளவுக்கு உங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் அதிகமாகவே நீங்க காண முடியும். புதிய முதலீடுகள் எந்த அளவுக்கு நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். இருந்தாலும் புதிய முதலீடுகள் செய்யும் முன்பு பாத்தீங்கன்னா நீங்க கவனத்துடன் செயல்பட்டுக்கிட்டு வரணும். வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்னால உங்களுக்கு பயணங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். அதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா திட்டமிட்டு நீங்க செயல்பட்டுக்கிட்டு வரும்போது அதுக்கு ஏற்ற வெற்றி வாய்ப்புகள் நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றத்தை நீங்க அதிகமாகவே காண முடியும் சொல்லலாம். அதிக மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். இருந்தாலும் உங்களோட முயற்சி கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம். விளையாட்டு துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதிக வெற்றி வாய்ப்புகள் உங்களை நாடி வரும் சொல்லலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் நபர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல அந்தஸ்துங்கிறது இந்த காலகட்டம் கிடைச்சிக்கிட்டு வரும். கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா புகழ்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதனால உங்களுக்கு சமூகத்துல நல்ல செல்வாக்கு உயரக்கூடும். ரசிகர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சக கலைஞர்கள் கிட்ட உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிச்சு இருந்தாலும் இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோட காணப்பட்டுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். மன அமைதிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இருந்தாலும் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். குடும்பத்துல ஒற்றுமை கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும். கணவன் மனைவிக்குள்ள நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இனி விடுபடக்கூடும் சொல்லலாம். குழந்தையினால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அமையக்கூடும். இல்லத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். பயணங்களும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் அதனாலேயும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும்.
ஆன்மீக அனுபவங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை நாடி வரும். அதற்கேற்ற புத்தி கூர்மையும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். வருமானம் அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். சேமிப்பு போன்ற விஷயங்களை தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை முதலீடுகள் செய்யும் போது நீங்க அதிக கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பண விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களை கையெழுத்து போடுறதும் இந்த காலகட்டம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலைங்கிறது உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழில் செய்யும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வட்டாரங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய தனுசு ராசிக்காரங்க அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில் ரீதியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான காலகட்டமாக இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்க திட்டமிட்டு செயல்படும் போது அதிக நன்மைகளை நீங்க பார்க்க முடியும். குறிப்பா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க பெண்களுக்கு குடும்பத்துல ஆதரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகும். கணவர்கிட்ட உங்களுக்கு நல்ல மதிப்புங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஆடை ஆபரணம் வாங்கும் யோகமும் இந்த காலகட்டம் நிச்சயமா பெண்களுக்கு உருவாகும் சொல்லலாம். சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மனத அளவுல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மன மகிழ்ச்சியோட காண முடியும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். நீங்க இருக்கிற துறையில பாத்தீங்கன்னா அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே காண முடியும். பிரார்த்தனைக்கு ஏத்த பலன்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்தையுமே நீங்க கூடும். தொழில் சார்ந்த விஷயங்களை அடுத்த படி நீங்க கண்டிப்பாகவே எடுத்து வைப்பீங்க. புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கக்கூடும். உறவினர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உங்களோட தனித்திறமை கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் உயரக்கூடும் சொல்லலாம். அனாவசிய செலவுகள் இந்த காலகட்டம் கட்டுப்படுத்தக்கூடும். கமிஷன் போன்ற விஷயங்களை ஈடுபட்டுட்டு வர்ற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். கோபத்தை இந்த காலகட்டம் கட்டுக்குள்ள நீங்க வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடும்ப தகராறுகள் இந்த காலகட்டம் நீங்க விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். தொழில் ரீதியாகவும் இந்த காலகட்டம் நீங்க கவனத்துடன் செயல்படும் போது அதுக்கேற்ற பலன்களை நீங்க பார்க்க முடியும் சொல்லிடலாம்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா மன உறுதியுடன் செயல்பட்டுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். புதிய திட்டங்கள்னால நீங்க அதிக வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாகவே பெற முடியும். வாழ்க்கையில பெரிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு வரும். குடும்ப உறவுல பார்த்தீங்கன்னா மன நிறைவுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படக்கூடும் சொல்லலாம். சமூகத்துல பார்த்தீங்கன்னா நண்பர்களின் வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். சுபகாரியங்களுக்காக இந்த காலகட்டம் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் பராமரிக்கிறதுக்காக இந்த காலகட்டம் நீங்க செலவு செஞ்சுக்கிட்டு வருவீங்க. நீண்ட கால திட்டங்களை இந்த காலகட்டம் நீங்க நிறைவேற்றிக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லிடலாம். சட்ட ரீதியான நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் நீங்க கவனமாக எடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கேற்ற பண வரவுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு காண முடியும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவானால் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும். குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி, பார்க்கிற இடங்களும் சரி, சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே நடைபெறும். நன்றி. இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.